கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அதிகாலையில் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் வர உதவி செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்று நாம் வாசித்து தியானிக்க வேண்டிய சங்கீதம் 39வது சங்கீதம்.
என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். நான் மௌனமாகி ஊமையனாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது, என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களில் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். இதோ என் நாட்களை நாலு விரக்கடைவாளையாக்கினீர். என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதிருந்தது போலிருக்கிறது. எந்த மனுஷனும் மாயையே என்பதை நிச்சயம். வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாகவே சஞ்சலப்படுகிறான். ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்ளுவான் என்று அறிவான். இப்பொழுதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை. என் மீறுதல்கள் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுதலையாக்கும். மூடனுடைய நிந்தனைக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். நீரே இதை செய்தீர் என்று நான் என் வாயை திறவாமல் மௌனமாயிருந்தேன். என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும். உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன். அக்கிரமத்தின் நிமித்தம் நீர் மனுஷனை கடிந்து கொண்டு தண்டிக்கிற போது அவன் வடிவை பொட்டரியைப் போல் அழிய பண்ணுகிறீர். நிச்சயமாகவே எந்த மனுஷனும் மாயையே. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவிகொடும். என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும். பிதாக்கள் எல்லாரையும் போல நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன். நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். ஆமேன்.
ஆமேன். சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார்னா, நம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ள வேண்டிய சங்கீதம் இரண்டாவது மூன்றாவது வசனம். நான் மௌனமாகி ஊமையனாக இருந்தேன், நலமானதை பேசாமல் அமர்ந்திருந்தேன். ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட ஊமையனாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். குடும்பங்களில் மனைவி அதிகமாக பேசுவாங்க, புருஷன் சில நேரங்களில் வாய் மூடிட்டு அமைதலாக இருக்க வேண்டியது வரும். ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு நாய் வந்து சிங்கத்தை பயங்கரமாக குலைச்சி அப்படி விரட்டுது. சிங்கமாக பயந்து அமாண்டு போகுது. அதில் கீழே ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான், சிங்கம் எவ்வளோ பலசாலியாக இருந்தோம், இந்த நாய் குலைச்சதுக்கு அமைதலாக போகுது. அதே போல தான் சில குடும்பங்களில் புருஷன் பலசாலியாக இருந்தோம், மனைவி பல்லு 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 அவங்க பேசுகிறதுக்கு அமைதலாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது சில விஷயத்தில் அநேக குடும்பங்களை பார்க்கும்போது உண்மையான சம்பவம் தான். அதே போல தான் தாவீதும் சொல்கிறாரு, நான் மௌனமாகி ஊமையனாக இருந்தேன், நலமானதும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். சில இடங்கள் நல்ல நலமான வார்த்தை பேச போனாலும் தப்பாக எடுப்பாங்க. இப்போ என்ன செய்யுது? இப்போ அந்த இடத்துல கூட அவர் புரிஞ்சுக்கிட்டு நலமான வார்த்தை கூட பேசாமல் அமைதலாகவே இருந்திருக்கிறார். ஆனாலும் அவரால் முடியலை, துக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கு. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்னி மூண்டது என்று சொல்கிறார். துக்கம் அதிகரிக்க அதிகரிக்க ஆண்டுடைய வார்த்தையை தியானிச்சிருக்கிறார், தியானம் பண்ணியிருக்கிறார். அதை நான் தியானிக்கையில் அனல் மூண்டது. தியானம் எதை தியானிச்சிருக்கிறார் அதை பற்றி அதில் போடலை. தியானம்னாலே ஆண்டவரை பற்றி தியானம் பண்ணுறது, தேவனை பற்றி தியானிச்சிருக்கிறார். ஏன்னா தேவன் தாவீதுக்கு ஆண்டவருடைய கற்பனைகள் அநேக கற்பனைகளும் தெரியும், அவருடைய கிரியைகளை பற்றி நன்றாக தெரியும் அவருக்கு.
அதனால தான் தாவீது எப்பொழுதுமே என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர், அவரின் இரட்சிப்பு, என் கேடகம், என் துருகம், அவரின் பலன், நான் நம்பியிருக்கிற தேவன் என்றெல்லாம் அவர் ஆண்டவரை பற்றி வர்ணித்து பேசுகிறார். ஆண்டவரை பற்றி நல்லா தெரியும். ஆண்டவருடைய கிரியைகளை பற்றி தியானிச்சிருக்கிறார். தியானிக்கும் போது அவருக்குள்ள ஒரு அனல் மூழுது, அதில் ஒரு பலன் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் கூட நம் துக்கமாக இருக்கும்போது, வேதனையாக இருக்கும்போது, அநேக போராட்டத்தின் மத்தியில் இருக்கும்போது நாம் என்ன செய்யணும்? ஆண்டவர் செய்த கிரியைகளை நாம் தியானிக்கணும். அவர் எவ்வளோ அற்புதம் செய்திருக்கிறார், நமக்காக தான் எழுதி வைத்திருக்கிறார். முதலாவது இயேசு செய்த அற்புதம் என்ன? தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினா அப்படியே தியானிக்கணும். தண்ணீரை ஊற்றினாங்க. பந்தி விசாரிப்புக்காரனை கூப்பிட்டு அதை கொண்டு போய் ஊற்று, பந்தி விசாரிப்பு வேலைக்காரனை கூப்பிட்டு அதை மோண்டு பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொண்டு கொடு அப்படின்னு சொல்ல, பந்தி விசாரிப்புக்காரன் எல்லாருக்கும் பந்தி பரிமாற அது அங்கே ரசமாக மாறுது. அது மாத்திரமல்ல, கொடுத்த ரசத்தை விட இப்போ மிகவும் அதிகமான ருசியான ரசமாக மாறுது. எவ்வளோ பெரிய அற்புதம்! தண்ணீரில் வந்தது. யாருக்கு தெரியும்? வேலைக்காரனுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. இயேசுக்கும் தெரியும். அடுத்தாலும் நமக்கும் தெரியும். நமக்காக எழுதி வச்சிருக்காங்க, அதனால நமக்கு தெரியும் தண்ணீரில் எவ்வளோ பெரிய அற்புதம் செய்திருக்கிறார். இப்போ அவருடைய அற்புத கிரியைகள் நாம் தியானிக்கணும். நம்முடைய துக்கமான நேரத்தில், வேதனையான நேரத்தில், போராட்டமான நேரத்தில், சண்டை நேரத்தில், குடும்பத்தில் சண்டை நடக்கலாம், கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், வேலையோட செய்கிற இடங்களில் போராட்டமாக இருக்கலாம். எந்த நேரமாக இருந்தாலும் சரி, ஐயோ ஒரு வார்த்தை பேச முடியலையே, நான் ஒரு வார்த்தை பேசுகிறேன் 100 வார்த்தை பேசுகிறாங்களே, என்ன செய்வது? வேதனையோடு அமர்ந்து வாய் மூடிட்டு வாய் பொத்தி கொண்டு இருக்கலாம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஆண்டோடைய கிரிகளை பற்றி தியானித்து பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு அனல் மூலம் பரிசுத்த ஆவியினோட அக்கினி எழும்பும். அந்த அக்கினியின் மூலமாக நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. பரிசுத்த அக்கினி நமக்குள்ளே எழும்பும்போது அசுத்த அக்கினி நம்மளை மேற்கொள்ள முடியாது. பாவ அக்கினி தொட முடியாது. பிசாசு அக்கினி நம்மளை தொட முடியாது.
வியாதி அக்னி தொட முடியாது. பரிசுத்த அக்னி எல்லா அக்னியையும் மேற்கொள்ளும். அவ்வளோ வல்லமை உள்ளது அந்த அக்னினால். இந்த நாள் முழுவதும் தேவன் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துவாராக. கண்களை மூடும், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவையும் நன்றியோடு சோத்தரிக்கிற இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே சோதரர் கொடுக்கப்பட்ட வார்த்தைப்படி நான் ஜீவிக்க, உடைய வேதத்தை வாசித்து தியானித்த ஆண்டவரே உடைய அற்புத கிரியைகளை நான் தியானிக்கும் போது அப்பா தாவீதுடைய வாழ்க்கையில் அனல் மூண்டது போல் எங்களுடைய வாழ்க்கையில் அக்னி அனல் மூண்டு பரிசுத்த அக்னி அப்பா எழும்பும்போது எல்லா அந்நிய அக்னியும் அவிழ்த்து போடத்தக்கதாக, எல்லா வியாதி அக்னி, போராட்டத்தின் அக்னி, கண்ணீரின் அக்னி, எல்லா பிரச்சனையின் அக்னி, எல்லா அக்னியும் மேற்கொண்டு பரிசுத்த அக்னியில் நாங்கள் வாழ்ந்து ஜெயிக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்களை பாதுகாத்து கொள்ளும். எல்லாருடைய ஆண்டவரை குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானத்தை கொடும். பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடுவீராக. எல்லா குடும்பங்களும் தெய்வீக சமாதானம் சுகம் ஆளுகை செய்யட்டும். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உடைய பரிசுத்த அக்னியினால் எல்லா போராட்டத்திலும் விடுவித்து பாதுகாத்து ஜெயமாக வழி நடத்துவீராக. தெய்வ சமாதானம் தெய்வ சுகம் ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.